நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் கலர் தெரப்பி ஆஃப் வாஸ்து, அதாவது சவுத் இந்தியாவில் பல பேருக்கு தெரியாத ஒரு பெரிய விஷயத்தை நான் சொல்கிறேன். பேப்பர் பென்சில் எழுதி கொள்ளுங்கள். அதாவது இந்த ஒரு கலர் என்னென்ன செய்யும், ஒரு மனிதனுடைய பிரெயினை எப்படி அஃபெக்ட் பண்ணும், அந்த கலர் ஒரு வீட்டில் இருந்தால், இப்பொழுது இன்றைக்கி நம்ம எடுக்கிற கலர் கிரீன் கலர். நாம் பார்ப்போம், பல வீட்டுகளில் அந்த காலத்தில் பச்சை வண்ணம் இருந்திருக்கு. ஆனால் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு சீதளம் பிடிக்கும். ஒரு வாரிசுக்கு மூளை வளர்ச்சி இருக்காது, ஒரு வாரிசுக்கு மன கஷ்டம் இருக்கும், அல்லது வீட்டுடைய தலைவருக்கு எப்பொழுதுமே வயிற்று சம்பந்தமான நோயோ சுவாச சம்பந்தமான நோயும் இருக்கும். பச்சை வண்ணம் குளிரை கொடுக்கும். இந்த பச்சை வண்ணம் அந்த காலத்தில் பெரிய பெரிய மனிதனை சோம்பேறியாக்கிவிட்டது. கவனிக்கலை. இந்த பச்சை வண்ணம் ஒரு வீட்டில் எந்த திசையில் என்ன நெகட்டிவை செய்யும் பாருங்க. பச்சை வண்ணம் எர்த் எலிமெண்ட். பச்சை வண்ணத்துடைய திசை கிழக்கு திசை. பச்சை கிழக்கில் இருந்தால் நல்லது. இதே பச்சை வண்ணம் வடக்கு திசையில் இருந்தால், நார்த்தில் இருந்தால், நார்த் வாட்டர் ஏரியா, நார்த் வாட்டர் ஏரியா, அங்கு இந்த எர்த் எலிமெண்ட் போய் வந்ததுன்னா வீண் விவாதங்கள் இருக்கும். தொழிலில் நீங்கள் ரொம்ப பெரிய குரோத்தை பார்க்க முடியாது. வீட்டில் இருந்தால் கழுத்தில் வலி அல்லது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அடிப்படும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அடிப்படும். கலரை புரிஞ்சு கொள்ளுங்கள் எல்லோரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன் பிரச்சனை இருக்கும். இதே வீட்டுக்கு மேற்கு திசை வெஸ்ட்டில் நீங்கள் க்ரீனை போட்டிங்கன்னா அந்த திசைக்கு அதிபதி சனி பகவான். ஆனால் அதில் north west Chandran, south west Rahu இருக்கின்றது. அந்த திசை சில்வர் கலராக இருக்கணும். அந்த திசையில் கிரீன் வந்து விட்டால் மனநோய் அதிகமாக இருக்கும். கிரீன் வந்தால் மனநோய் இருக்கும். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கின்ற மகன் சோம்பேறியாக தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு உப்பிடுவான், இப்படி ஆயிடுவான். நல்ல தூக்கம் வரும், ஓவரான தூக்கம் வரும். அது ததரத்தை கொடுக்கும் என்று சொல்வேன். தெற்கு திசை, தெற்கு திசைக்கு அதிபதி என்ன? ராகு, செவ்வாய். அந்த இடம் எல்லோ கலருடைய இடம். நீங்கள் இங்கே அங்கே வந்து எர்த் எலிமெண்ட்டை எடுத்துகிட்டு போய் போட்டுட்டீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுங்களா? டைவர்ஸ் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மனநோய் வரும். சில வீட்டில் நான் பார்த்துருக்கேன், சவுத் வெஸ்டில் க்ரீன் அதிகமாக இருந்தால் அந்த வீட்டில் பெண்களுக்கு பேய் பிடிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும், மனநோய் இருக்கும். எனக்கு தூக்கம் வரல, அது நடக்கலை, இது நடக்கலை, நைட்டு ஏதோ சத்தம் வருது, அது வருது, இது வருதுன்னு ஏதாவது ஒன்று கதையை சொல்லி கொண்டு இருப்பாங்க. ஓவர் க்ரீன் இருந்தால். இந்த க்ரீன் வெறும் பெயிண்டே இல்லை, மர செடிகளும் அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பால்கனி இருக்குது, செகண்ட் ஃப்ளோரில் பால்கனி இருக்குது, சவுத் வெஸ்டில் பால்கனி இருக்குது, அங்கே ஓவராக க்ரீன் இருக்குது, க்ரீன் கலர் ஸ்க்ரீன் இருக்குன்னா இதெல்லாமே அங்கே மனநோய் அதிகமாக இருக்கும். அதனால் நேர்களே க்ரீன் கலர் நம்ம வீட்டில் இருக்கலாம். ஆனால் பாருங்க, பிளான்ட்டாக வைக்கும் பொழுது, செடி கொடியாக வைக்கும் பொழுது வடக்கில் வைக்கலாம், கிழக்கில் வைக்கலாம், தென்கிழக்கு வரைக்கும் வைக்கலாம். தென்கிழக்குலேருந்து சவுத் ஈஸ்ட்லேருந்து north east and half of the north வரைக்கும் க்ரீனரி வைக்கலாம். கலராக வரும் பொழுது the green should be in the east only, in the east only. கிழக்கு திசை மாத்திரம் கிரீனாக நம்ம வீட்டில் வைக்கலாம். அதாவது சில பேருக்கு புதன் உச்சமாக இருக்கும், ஆனால் புதன் அஸ்தமாக இருக்கும். புதன் அஸ்தமாக இருக்கும். லக்னாதிபதியாக இருந்தும் புதன் உச்சமாக இருந்தும் அஸ்தமாக இருந்தால் பாருங்க, ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். உச்ச கிரகம் என்று சொல்லும் பொழுது புதன் பத்ர யோகத்தை கொடுக்கும். பஞ்சமகாபுருஷ யோகத்தில் ஒரு யோகம் வந்து பத்ர யோகம் புதனால உருவாகிறது. அதாவது மனுஷன் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ஓவராக கான்ஃபிடென்ட்டாக எல்லாம் இருப்பார், நல்லா படித்தவராக இருப்பார், நல்லா பேசுவார், பேச்சு திறமை இருக்கும், அதெல்லாம் கிரீன். ஆனால் அஸ்தமாக இருந்தால் அந்த வீட்டில் கிரீன் ஓவராக இருந்தால் இவருக்கு வயிற்று சம்பந்தமான நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் astrology, vastu அண்டு கலர் இதை கவனித்து நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் வீட்டில் green only in the east சந்தோஷமாக அது இருந்தால் மாத்திரம் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.